Narpavi Divine channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மார்கழி மாதத்தை நிறைய பேர் புண்ணியமான மாதங்கள் சொன்னாலும் சில பேருடைய ஐதீக சாஸ்திரப்படி அதை வந்து பீட மாதமும் சொல்றாங்க. முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பிராமின்ஸாக இருக்கட்டும், நிறைய தமிழர்களாக இருக்கட்டும், இந்த கேலண்டர்லேயே நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குங்க. அதாவது நம்ம வந்து சித்திரை மாத பிறப்புன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பிராமின்ஸ்ங்களுக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 10 நாள் முன்னாடியே அவங்களுக்கு வருடம் பிறந்துடும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து மார்கழி மாதம் 15 நாள் ஆன உடனே தை மாதம் பிறந்துடும். அதனால் அவங்க மார்கழி மாதத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய கொஸ்டின்ஸ் வரும், ஆடி மாதத்தில் பிராமின்ஸ் கல்யாணம் பண்ணுறாங்களே அப்படின்றதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் மார்கழி மாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க புண்ணியமான ஒரு மாதம். அதில் வீடு மாறலாமா அப்படின்னா மாறலாம். ஆனால் ஹவுஸ் ஓனர் மாற விட மாட்டாங்க. ஏன்? அது தேவர்களுக்கு புண்ணியமான காலம். அந்த இடத்த எடுக்கும்போது சுத்தமாக லட்சுமியை எடுத்துகிட்டு போயிடுவதாக அவங்களுக்குள்ள ஒரு ஐதீகமே தவிர, ஒரு மனிதன் தன்னோட வளர்ச்சிக்காக ஒரு கம்பெனி சேஞ்ச் பண்ணுறது, ஒரு கம்பெனியில் நான் ஒரு ஹோமம் பண்ணலான் இருக்கேன், வளர்ச்சிக்காக நீங்கள் தொடுற காரியங்கள் எல்லாம் ஏன்னா மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து தனுர் மாதம். தனுர் மாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க குரு பகவானுடைய மாதம் அது. ஏன்னா குரு ஆட்சி பெறக்கூடிய ராசி அது. அப்படி இருக்கும்போது மார்கழி மாதத்தை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோன்னா, சூரியன் எந்தெந்த ராசிக்குள்ளே போகிறாங்களோ அந்த ராசியை தான் தமிழ் மாதம் நம்ம குறித்து வச்சுருக்கோம். அப்போ சூரியன் தனுசுக்குள்ளே போயிட்டாலே மார்கழி மாதம் தான். அப்போ சூரியனும் குருவும் மறைமுகமாக இணைகிறாங்க, சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம். அப்போ மார்கழி மாதம் தாராளமாக ஒரு வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். இடம் மாறலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தோட சுபிக்ஷத்தை வளர்த்துட்டு போகிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இனி வந்து மைண்டில் வந்து நம்ம இந்த மார்கழி மாதம் இது செய்யலாமா செய்யக்கூடாதா? எல்லா மாதங்களும் இறைவன் நிறைந்த மாதங்கள் தான். அதில் மார்கழி தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்த மாதம். அந்த மாதத்தில் நம்ம எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். அதை அடிஷ்னல் என்னன்னாக்கா உங்களோட சுய ஜாதகம். ஒரு ஜாதகத்துல கலத்திரக்காரகன் சுக்கிரன், கல்யாணத்துக்கான கிரகம் சுக்கிரன். அவர் தனுசுல இருக்காருன்னா உங்களோட சோல்மேட்டை மார்கழி மாதம் தான் பார்ப்பீங்க. அதே போல 10ஆம் அதிபதின்றவர் தொழிலை சொல்லக்கூடியவர். அவர் தனுசு ராசியில இருந்தாங்கன்னா உங்க தொழில் தொடக்கம் மார்கழி மாதம் தான். இதெல்லாம் நீங்க வந்து உங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சு நீங்களே ரிசர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்படிதான் ஏன் இந்த மாசம் நம்மளுக்கு அமைஞ்சிச்சு, ஏன் இந்த தேதியில நான் கல்யாணம் பண்ணேன், இது எல்லாமே முழுக்க முழுக்க உங்க ஜாதகத்துல நீங்க பிறக்கும்போது, அதாவது தாயுடைய கர்ப்பவாசல்லேருந்து நீங்க வெளிவந்த நாள், நேரம், முகூர்த்தம், அதை வச்சு கணிக்கப்பட்ட பஞ்சபூதத்தை வைத்து கணிக்கப்பட்ட ஜாதகம், அதில் இருக்க 9 பிளானட்ஸ் தான் உங்களுடைய பிறந்த நொடியிலிருந்து, அது கூட இல்லை, வயிற்றுல உருவான நொடியிலிருந்து இறக்கக்கூடிய நொடி வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிவிக்கக்கூடியது. அப்போ மார்கழி மாத வழிபாடு எல்லா நன்மைகளும் வெற்றிகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.